வணக்கம் மக்களே, திண்டுக்கல் துரைப்பாண்டி விவசாயி. இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, திருப்பதிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். யார் யார் வந்துக்கிட்டு இருக்கோன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய யூடியூபர், பெரிய விவசாயியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் நண்பர்களே, பாருங்கள். தம்பி சொல்லுங்கள்.
ஹாய் வணக்கம். அண்ணா சொல்கிற மாதிரி நான் பெரிய யூடியூபரும் கிடையாது, பெரிய விவசாயியும் கிடையாதுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ணா ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வயலில் ஏதோ விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணா சொல்கிற பெரிய யூடியூபர், நான் பெரிய யூடியூபர்லாம் கிடையாதுங்க. நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுது. ஆனால் எட்டு மாதத்தில் மக்கள் வந்து எனக்கு விவசாயிக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் மேலே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த அளவுக்கு மேலே வந்துட்டா இன்றைக்கி வந்து நான் சோசியல் மீடியாவில் யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி ஒரு நாற்பதாயிரம் உறவுகள் சம்பாதிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். அதே மாதிரி நம்ம திண்டுக்கல் துரைப்பாண்டி அண்ணா அவங்களும் வந்து விவசாயி தான். எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே அளவுக்கு நம்ம அண்ணாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதால தான் வந்து நாங்கள் விவசாயத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போக முடியும் மக்களே. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எங்களுக்கு அடுத்த மேலும் மேலும் வந்து விவசாயத்தை பற்றி வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம், விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு மீட்டெடுப்போம். பாய்
அடுத்து இன்னொரு அடுத்து இன்னொரு விவசாயி, யூடியூபர் விவசாயியை காமிக்கிறேன் நண்பர்களே, பாருங்கள். அவர் பேர் என்னன்னு அவரே பேச
ஹாய், நான் தான் உங்கள் பிரபா. நானும் அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன விவசாயி தான்.
நல்லா கையில் பிடிங்க
மற்றதெல்லாம் அண்ணனே சொல்லுவார்.
தம்பி. உங்கள் சேனல் பேர் சொல்லலை, சேனல் பேர் சொல்லுங்கள்
நானும் ஒரு சின்ன சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்னோட சேனல் பேர் அப்பா புள்ள. பாய்.
தம்பி. உங்கள் சேனல் பேர் சொல்லலை.
ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் பேர் பார்த்தீங்களா வில்லேஜ் ஃபார்மர் அஃபிஷியல் அப்படிங்கிறத யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஃபார்மர் ஜிகே போய் பாருங்கள். நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் மட்டும்தான், விவசாயத்தை பற்றி மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து சொல்லுங்கள் மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி விவசாயத்தை பற்றி தெரியப்படுத்துங்க நண்பா, இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள். அப்புறம் விவசாயத்தில் இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு இருக்க கருத்து தப்பு, நாங்கள் போகிற வீடியோஸில் தப்பு இருந்தாலும் சரி ரைட் இருந்தாலும் சரி, நீங்கள் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தில் தான் நாங்கள் வந்து அடுத்து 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 வந்து விவசாயத்தில் வந்து ஏதாவது நாங்கள் வீடியோஸ் போட்டே இருக்க முடியும். நீங்கள் சும்மா லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, அது ஓகே. நீங்கள் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, ஓகே, உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருக்கு. உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள் மக்களுக்கு வந்து, நண்பா நீங்கள் இந்த மாதிரி விவசாயத்தில் வந்து மக்களுக்கு இதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். விவசாயத்தில் வந்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். எங்களுடைய நிறை குறைகள் எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த அடு அடுத்தது நாங்கள் தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி அதை நாங்கள் திருத்திக்க முடியும். நீங்கள் நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது எல்லாமே. அதே மாதிரி நம்ம அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணா வந்து பார்த்திங்களா விவசாயத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடி போராடிட்டு இருக்காரு. ஆனால் எங்களை நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் இருக்கோம். ஆனால் வந்து எங்களை விட ஒரு பெரிய விவசாயி எங்களுக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷன் எல்லாமே அண்ணா தான். அண்ணாவை பார்த்து தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அண்ணாவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வந்து விவசாயத்தை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவும் வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க.
ஆனால் அவர் வீடியோஸ் போகிறது வந்து பார்த்தீங்களா அவங்க அவங்க வீட்டுக்கே பிடிக்கல. இருந்தாலுமே வந்து அவங்க பிடிச்சா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் வந்து மக்களுக்கு விவசாயத்தை பற்றி சொல்லுவேன், சொல்ல தான் செய்வேன். அடுத்தவங்க எங்கள் வீட்டிலையா இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், நான் வந்து மக்களுக்கு விவசாயத்தை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் எதிர்த்து அவர் வீடியோ போட்டிருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அண்ணனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.
மக்களே பார்த்தீங்களா, ஒரு விவசாயி எப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத. ஒரு விவசாயிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், விவசாயத்தை பற்றி மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால ஒரு அதே வந்து தெரியப்படுத்துறதே ஒரு போராட்டமாக இருக்குது. விவசாயம் பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க மக்களே. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்
பாய் பாய் பாய் உறவுகளே.
தம்பி, பாய் சொல்லுங்கள்.
பாய்.
விவசாயம் காப்போம், விவசாயத்தை அடுத்த தலைமுறைக்கு மீட்டெடுப்போம். அன்பு உறவுகளே அனைவருக்கும் பாய்.
நன்றி மக்களே. விவசாயம் காப்போம், விவசாயிகளை ஆதரிப்போம், உயிர் உள்ளவரை.
என்ன பிரைஸு?